உங்களில் எத்தனை பேருக்கு குலதெய்வம் எதுனே தெரியாது, தெரிஞ்சும் போக முடியாமல் தவிக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். அன்பு நிறைந்த ஆன்மீக உள்ளங்களுக்கு வணக்கம். Lakshu esan magal சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ தெய்வங்களை நாம் வழிபடலாம். ஆனால் ஒரு கஷ்டம்னு வரும்போது மனசு முதல்ல தேடுறது நம்ம குலதெய்வத்தை தான். குலதெய்வங்கிறது ஏதோ ஒரு தூரத்தில் இருக்கிற சக்தி இல்லைங்க. அது நம்ம ரத்தத்தோடையும் நம்ம முன்னோர்களோட உணர்வோடும் கலந்த ஒரு உறவு. பல பேர் குலதெய்வம்னாலே பயப்படுறாங்க. நான் ஏதாவது தப்பு செஞ்சிருப்பேனோ, சாபம் இருக்குமோன்னு வருத்தப்படுறாங்க. ஆனால் ஒரு தாய் தன்னோட குழந்தைய தண்டிப்பாளா? கண்டிப்பாக மாட்டாங்க. அந்த தாயை விட மேலான அன்பும் கருணையும் கொண்டது தான் குலதெய்வம். அந்த தெய்வத்தை எப்படி அன்பால நெருங்கலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் எனக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை சொல்ல தூண்டுதலாக இருக்கும். இன்னைக்கு நாம் குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு அழைக்க போகிற அந்த மூன்று எளிய வழிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் கடைசியாக நான் சொல்ல போகிற அந்த மூணாவது வழி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அது உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியம். அதனால் வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் நினைக்கிறாங்க கோயிலுக்கு போய் பெரிய தட்டு வச்சு கும்பிட்டாதான் பலன் கிடைக்கும்னு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? தரிசன கட்டணமோ அர்ச்சனை தட்டோ மாலை மணக்கும் சந்தனமோ எதுவுமே வேண்டாம். தன்னோட வம்சத்து பிள்ளை வருவான்னு ஒத்தருவா சூடகத்திற்காக காத்து கிடக்கிறது தான் நம்மளோட குலதெய்வம். அந்த தெய்வம் உங்ககிட்ட எதையுமே எதிர்பார்க்கறது இல்லைங்க. நீங்கள் கொண்டு போகிற காசு பணத்தை விட அப்பா அம்மா நான் வந்துட்டேன்னு நீங்கள் சொல்கிற அந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் அது காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும். சிலருக்கு அது ரொம்ப சாந்தமான அம்மனோ அல்லது பெருமாளாவோ இருக்கலாம். சிலருக்கு காளி, கருப்பண்ணசாமி, ஐயனார் இல்லைன்னா சுடலை மாடன்னு கம்பீரமான உக்கிரமான தெய்வங்களாக இருக்கலாம். இப்போ உக்கிரமான காவல் தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்கிறவங்க என்னோட தெய்வம் கத்தியோடையும் ரத்தத்தோடையும் இருக்காரேன்னு நினைக்காதீங்க. அது கோபத்தோட அடையாளம் இல்லைங்க. அது அந்த பகுதிக்கும் அந்த பரம்பரைக்கும் அவர் கொடுக்கிற பாதுகாப்போட அடையாளம். ஒரு வீட்டுக்குள்ள அக்கா தங்கை குழந்தைங்கன்னு நிம்மதியாக தூங்கணும்னா அந்த வீட்டோட தலைவர் வாசல்ல கையில் ஆயுதத்தோட விழிப்பா நின்று தானே ஆகணும். அப்படி ஒரு காவல்காரனா நின்று நம்மளை காக்கக்கூடிய தெய்வங்கள் தான் இவங்க.
இவங்களுக்கு நீங்கள் செய்கிற வழிபாடுங்கிறது ஒரு வீர வணக்கம் மாதிரி. இவங்களுக்கு படைக்கப்படுற அசைவ படையல்ங்கிறது ஒரு சடங்கு கிடையாது. நாங்கள் என்ன சாப்பிடுறோமோ அதையே எங்கள் வீட்டு தலைவனுக்கும் கொடுக்குறோம்னு நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒரு உரிமை கலந்த அன்பு. அந்த படையலில் இருக்கிற சுவையை விட எங்களுக்காக நீ நிற்கிறியேன்னு நீங்கள் காட்டுற அந்த நன்றி உணர்வு தான் அந்த தெய்வத்துக்கு பெரிய விருந்து. நிறைய பேருக்கு வருஷா வருஷம் குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாது. சில தெய்வங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் கொடை விழா நடக்கும். அந்த ரெண்டு வருஷ காத்திருப்பு இருக்கு பாருங்க, அதுதான் உண்மையான பக்தி. அந்த விழா வரும்போது ஊரே ஒன்றா கூடி சொந்தங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆடல் பாடலோட அந்த தெய்வத்தை கொண்டாடுறது ஒரு மகளோ இல்லை மகனோ ரொம்ப நாள் கழித்து பெற்றவங்களை பார்க்க போகிற ஒரு கொண்டாட்டம் மாதிரி. அந்த கொடை விழா நேரத்தில் நீங்கள் வேண்டிட்டு வர்ற ஒரு வார்த்தை அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு உங்கள் குடும்பத்துக்கே ஒரு கவசமாக இருக்கும். இதுவே உங்கள் தெய்வம் சாந்தமாக இருந்தால் அது ஒரு கருணை கடலோட அரவணைப்புன்னு நினச்சிக்கோங்க. ஒரு தாய் தன்னோட குழந்தைய மடியில் போட்டு தடவி கொடுக்கிற ஒரு அமைதியான உணர்வு அது. அங்கே பூக்களும் நீங்கள் மனமுருகி பாடுற பாடல்களுமே அந்த தெய்வத்தை உங்ககிட்ட கொண்டு வந்துடும். தெய்வம் எதுவாக வேணா இருக்கட்டும், அது உக்கிரமாக கம்பீரமாக நின்னாலும் சரி, சாந்தமாக சிரித்தாலும் சரி, அங்கே முக்கியம் நீங்கள் வைக்கிற சடங்குகள் மட்டும் இல்லை. நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு பயமும் இல்லைன்னு நீங்கள் வைக்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையும் கண்ணில் வர்ற அந்த அன்பு கண்ணீரும் தான். இன்னைக்கு நிறைய பேர் ஜோதிடர்கள்கிட்டயோ இல்லை பெரியவங்க கிட்டேயோ போகும்போது உங்கள் ஜாதகத்தில் குலதெய்வ தோஷம் இருக்குது, குலதெய்வ குற்றம் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு இந்த தடையெல்லாம் வருது, இதுக்கு நீங்கள் பெரிய பரிகாரம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது நாம் ரொம்ப பதட்டம் ஆயிடுறோம். ஐயோ எனக்கு தெரியாமல் நான் என்ன தப்பு செஞ்சேனோ அப்படின்னு நம்ம மனசு பாரமாகிடுது. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, தெய்வம் என்றைக்குமே நம்ம மேலே கோபப்படாது. நாம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம முன்னோர்கள் காட்டிய அந்த வழிபாட்டு முறைகளை விட்டுட்டோங்கிறது தான் அந்த தோஷத்தோட அர்த்தமே தவிர அது தெய்வம் கொடுக்கிற தண்டனை கிடையாது. அந்த தொடர்பை மறுபடியும் புதுப்பிச்சிக்க ஒரு வாய்ப்பு தான் இந்த வழிபாடுகள். இதை ஒரு பரிகாரமாக நினைக்காம உங்கள் தெய்வத்து கூட நீங்கள் பேசுகிற ஒரு மொழியாக நினச்சி செய்யுங்க. உதாரணமாக இப்போ நீங்கள் கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்கணும்னு யாராவது சொன்னால் அதை ஒரு கட்டாயமாக நினைக்காதீங்க. என்னோட தெய்வம் இன்னைக்கு என்னோட கையால் சாப்பிட போகிறாங்கங்கிற சந்தோஷத்தோட செய்யுங்க. அதை மற்றவங்களுக்கும் பகிரும்போது அவங்க முகத்தில் பார்க்குற சிரிப்பில் உங்கள் குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அடுத்ததாக நம்ம ஜாதகத்தில் ஏதாவது தடை இருந்தால் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுங்க, அப்போதான் அந்த தோஷம் நீங்கும்னு சொல்லுவாங்க. உடனே நம்மள நிறைய பேர் ஏதோ ஒரு தப்பு நடந்துடுச்சு, அதை சரி பண்ண ஒரு சடங்காக இதை செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் அபிஷேகங்கிறது வெறும் கற்சிலைக்கு செய்கிற குளிர்ச்சி மட்டும் இல்லைங்க. அந்த தெய்வம் ஒரு கண்ணாடியாக இருந்து நம்ம மனசில் இருக்கிற வெப்பத்தையும் கவலையையும் நமக்கு காட்டி கொடுக்குது. நம்ம மனசு ஒரு கட்டத்தில் ரொம்ப கொதிப்பாக பாரமாக இருக்கும்போது அந்த தெய்வத்துக்கு ஒரு அபிஷேகம் செஞ்சு பாருங்க. அது உங்கள் மனசுக்குள்ள ஒரு பெரிய அமைதியை தரும். எப்படின்னா, இப்போ இளநீராலேயோ தேனாலேயோ அல்லது பாலாவேலையோ அபிஷேகம் செய்யும்போது என் மனசில் இருக்கிற கவலைகளும் அழுத்தங்களும் இதோடு சேர்ந்து கரையட்டும்னு நினைங்க. இது தெய்வத்துக்காக இல்லைங்க, உங்கள் மனசை நீங்கள் சுத்தப்படுத்துகிற ஒரு அருமையான வழிமுறை தான் இது. அப்புறம் நிறைய பேர் மாவிளக்கு ஏற்றுவாங்க. மஞ்சள் பச்சரிசி மாவு கலந்து நீங்கள் மாவிளக்கு ஏற்றும் போது அந்த ஒளி உங்கள் வீட்டோட இருளை மட்டும் இல்லாமல் உங்கள் மனசில் இருக்கிற குழப்பங்களையும் நீக்கும். இந்த மாவிளக்கு தீபத்தை நீங்கள் ஏற்றுறப்போ ஒரு நிமிஷம் அமைதியாக அந்த ஒளியையே பாருங்க. நம்ம முன்னோர்கள் எத்தனையோ தலைமுறைகளாக இதே மாதிரி விளக்கேற்றி தான் நம்ம குலத்தை தலைக்க வச்சுருக்காங்க. அந்த தீபத்தோட சுடரில் உங்கள் குலதெய்வம் உங்கள் கூடவே இருக்கிறத நீங்கள் உணர முடியும். பரிகாரம் செஞ்சாதான் நல்லது நடக்கும்னு யாராவது சொன்னால், இல்லை நான் என்னோட தெய்வத்தை நேசிக்கிறேன், அதனால் இதை செய்கிறேன்னு மன உறுதியோடு சொல்லுங்க. ஏன்னா அன்பால் வராத மாற்றத்தை எந்த சடங்குமே தந்துட முடியாது. அடுத்ததாக, ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வம் எதுனே தெரியலை, இல்லை அந்த தெய்வத்தை எப்படி நெருங்குறதுன்னு ஒரு தயக்கம் இருக்குன்னா அதுக்கு ஒரு எளிய வழிகாட்டி இருக்காரு. இப்போது நான் வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன அந்த ரொம்ப முக்கியமான மூணாவது ரகசிய வழி இதுதான். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ஆன்மீக ரகசியம். நிறைய பேருக்கு குலதெய்வம் எதுன்னே தெரியாது, இல்லைன்னா தெரிஞ்சும் போக முடியாத சூழ்நிலை இருக்கும். அவங்களுக்காகத்தான் இந்த வழி. சிவபெருமான் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற சண்டிகேஸ்வரர் சுவாமி கிட்ட உங்கள் குறைய சொல்லுங்க. அவர் ஈசனோட கணக்காளர் மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தோட வரவு செலவு கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் கவனிக்கிறவர். ஐயா, என்னோட குலதெய்வம் எதுன்னு எனக்கு காட்டு, என் குடும்பத்தில் இருக்கிற தடைகளை நீக்குன்னு அவர்கிட்ட முறையிடுங்க. அதை விட முக்கியமாக ஒரு நிமிஷம் அமைதியாக கண்ணை மூடி, எங்கள் குலத்தை காக்கிற தெய்வமே உனக்கு நன்றி அப்படின்னு அந்த நன்றி உணர்வோட சொல்லுங்க.
இதை செய் அதை செய்யின்னு கேட்குறத விட இருக்கிறதுக்கு நன்றின்னு நீங்கள் சொல்கிற அந்த ஒரு நிமிஷம் இருக்கு பாருங்க, அதுதான் உங்கள் குலதெய்வத்தை உங்கள் வீட்டுக்கே வரவழைக்கும் ரகசியம். ஏன்னா அன்புக்கு அடிபணியாத தெய்வம் எதுவுமே இல்லை. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம மரபுல இருக்கிற ஒரு அழகான பிணைப்பு. இது எதையுமே நீங்கள் பரிகாரம் அப்படிங்கிற ஒரு சுமையோடவோ இல்லை கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய ஒரு கடமையாவோ நினைக்காதீங்க. இதை இஷ்டப்பட்டு செய்யுங்க. அப்போதான் அந்த தெய்வத்தோட முழு அன்பையும் நீங்கள் உணர முடியும். ஏன்னா ஆன்மீகம் அப்படிங்கிறது பயப்படுறதுக்காக இல்லை, அது நம்மளையும் நம்மளை சுற்றி இருக்கிற உலகத்தையும் நேசிக்கிறதுக்காக. நிச்சயமாக ஒரு முறை முழு நம்பிக்கையோடையும் அன்போடையும் இந்த எளிய வழிபாடுகளை செஞ்சு பாருங்க. உங்கள் மனசில் ஒரு பெரிய பாரம் இறங்குன மாதிரி இருக்கும். அந்த நிம்மதி தான் குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்கிற முதல் பரிசு. சடங்குகளை விட அன்பு தான் பெருசுன்னு இந்த வீடியோ மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலில் தொடர்ந்து கருத்துக்களை பகிர்ந்த நம்ம சகோதரி ஒருத்தவங்க சூரிய நமஸ்காரம் பற்றி ரொம்ப விரிவாக ஒரு வீடியோ கேட்டிருந்தாங்க. உங்களுக்கும் அதை பற்றி தெரிஞ்சிக்க ஆர்வம் இருந்தால் கமெண்ட்டில் ஆமான்னு சொல்லுங்கள். அடுத்த பதிவை அதை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமாக தயார் பண்ணுறேன். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வம் யாருன்னு மட்டும் இல்லை, கடைசியாக எப்போ கோயிலுக்கு போனீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு துணையாக இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.